This video sponsored by Eduquest. Eduquest offers skill-based course in digital marketing, stock market, coding and more.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi hello friends, நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு நீர்மூழ்கி மோட்ரு பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு நம்ம வெளியே எடுத்து போட்டிருக்கோம். இந்த நீர்மூழ்கி மோட்ரு வந்து கம்ப்ளைண்ட் இருக்கா இல்லையான்றதை நம்ம செக் பண்ணுறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு one point five H P motor. இது மோட்ரு பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக தான் இருந்துச்சு. தூக்குறதுக்கு நாங்கள் மூணு பேர் சிரமப்பட்டு தூக்கியிருக்கோம். மோட்ரு என்ன ப்ராப்ளம்னா, நம்ம போட்டு பேனலை ஆன் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஓயாமல் பீஸ் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. சரி என்ன கம்ப்ளைண்ட் சொல்லி பார்க்குறக்காக தூக்கியிருக்கோம். பம்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண்ணேறி சுத்த விடாமல் இருந்துச்சு. அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணியாச்சு, நல்லா சர்வீஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மோட்டரானது நல்லா இருக்கா இல்லையான்னு பார்க்க போகிறோம். மோட்ரு சுற்றும் போது மேபி கீழே கீழே விழ வாய்ப்பு இருக்குது. அதனால் கட்டிங் பிளேட் வச்சு நான் வந்து பிடிக்க சொல்லியிருக்கேன். கட்டிங் பிளேட் வச்சு நல்லா பிடிச்சிருக்காங்க. கட்டிங் பிளேடை வந்து தொட்டக்கூடாது. நம்ம உள்ள உள்ள இரும்பு தொடும்போது மேபி கரண்ட் அடிக்க வாய்ப்பு இருக்குது பாடியாக இருந்தால். அதனால் இண்டக்ஷன் வேறு ஹெவியாக இருக்கும். ஏன்னா இது வந்து நீர்மூழ்கி மோட்டர்னால உள்ளேயும் மோட்டருக்குள்ளேயும் தண்ணி ஊற்றிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா seventy two M F D capacitor use பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஆர்ஒய்பின்னு சொல்லிட்டு மூணு வகையான வயர் இருக்குது. அந்த ஆர்ஒய்பியில் பார்த்தீங்கன்னா ஆறானது பார்த்தீங்கன்னா ரன்னிங் வயராகவும், பி ஒய்ன்றது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வயராகவும், ப்ளூவை பார்த்தீங்கன்னா நியூட்ராகவும் நம்ம யூஸ் ஆர் ஒய்பின்னு சொல்லி மூணு விதமாக எடுக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா ரன்னிங் கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா ஆறுலையும் ஒய்லையும் நான் பார்த்தீங்கன்னா முறுக்கி விட்றேன். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு லீடு இருக்குது. அதில் ரெண்டு லீடில் பார்த்தீங்கன்னா நான் கெப்பாசிட்டர் முறுக்கி விட்டுட்டேன். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பாருங்கள். இந்த மூணு லீடில் நம்ம ஸ்டார்டிங் கெப்பாசிட்டிக்கும் சாரி ரன்னிங் கெப்பாசி ரன்னிங் லீடையும் ஒரு ப்ளூ கலர் நியூட்ரையும் நம்ம டச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மோட்டரானது பார்த்தீங்கன்னா ரன் ஆகும். நம்ம முதல் டெஸ்ட் லேம்ப் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம். டெஸ்ட் லேம்ப் வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது மோட்ரு பாடி ஆகுதா இல்லையான்றதை பார்க்க முடியும். பாடி ஆகுதான்றதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மோட்டர் ரன் பண்ணி காட்டுறேன், என்னன்றதை பார்க்கலாம். டெஸ்ட் லேம்பை நான் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா டெஸ்ட் லேம்பை கனெக்ட் பண்ணி ப்ளூவில் ஒரு ஒயர் வச்சு ஆறில் கொடுப்போம். ஒரு லீடை வந்து ப்ளூவில் ப்ளூ கலர் ஒயரில் கொடுத்துருவோம். இன்னொரு லீடை வந்து கண்டென்சரையும் ரெட்டையும் கொடுத்துருக்காங்க. அந்த ஒயரை டச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லைட்டானது எரியுது. காயில்ன்றது நல்லா இருக்குன்ற மாதிரி தான் தெரியுது. பாடியோட வச்சு பார்க்கலாம், அப்போ தான் நமக்கு கிளியராக தெரிய வரும். கெப்பாசிட்டர் கொடுத்து ஏன் பார்க்குறேன்னா ஃபுல்லோடாக கொடுக்கும்போது கரெக்டாக தெரிய வரும்ன்றனால தான். பார்த்தீங்கன்னா பாடி ஆகலை.
மோட்டரானது பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு பாடியும் ஆகலை. மோட்ரு வந்து ஷார்ட் இல்லாமல் நல்லபடியாக தான் இருக்குது, நல்லாயிருக்கு. அடுத்தபடி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இப்போ இந்த இதுக்கு முன்னாடி நான் சீரியஸில் போட்டு காட்டினால நம்ம நல்லா இருக்காம இருக்கோம். இப்போ நம்ம டேரெக்டாக நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதே மாதிரி தான் கண்டன் கெப்பாசிட்டி வந்து ஆறில் ஒன்றும் ஒயில ஒன்றும் கொடுத்துருக்கோம். அதில் ஆறுன்றது பார்த்தீங்கன்னா ரன்னிங் காயில். அதனால் ரன்னிங் காயில் கொடுத்து நான் சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்க போகிறேன். மோட்டரானது ஓடுதான்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா பிடிச்சிக்கோங்க. இன்னொரு கட்டிங் பிளேட் எடுத்துகிட்டு வந்து பிடிச்சிக்கோங்க, அதான் நல்லது. இன்னொரு கட்டிங் பிளேடு அந்த ஓரமாக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா மேபி சப்போஸ் வேகமாக சுற்றும் போது ஒரு சுண்டு சுண்ட வாய்ப்பு இருக்குது. அப்போ மோட்டரானது கீழே உள்ள வாய்ப்பு இருக்குது. நல்லா பிடிச்சிக்கோங்க. கட்டிங் பிளேடு இருந்தால் தரேன், அதை வச்சு நல்லா பிடிச்சிக்கோங்க. இரும்பில் டச் பண்ணிட வேணாம், அந்த சிலுவை மட்டும் பிடிச்சிக்கோங்க. இரும்பில் டச் பண்ண வேணாம். கனெக்ட் பண்ணி பார்ப்போம். டேரெக்டாக கொடுக்குறோம். மோட்டரானது பார்த்திங்கன்னா சுத்த மாட்டேங்குது, லைட்டாக பிடிச்சி பிடிச்சி விட்ற மாதிரி இருக்குது. லைட்டாக சுற்றி விட்டு பார்ப்போம். ரன்னிங் கண்டென்சருக்கு ப்ராப்ளமாக இருந்தால் கூட இந்த மாதிரி ப்ராப்ளம் வாய்ப்பு இருக்குது. திரும்பி அப்படி தான் ஆகுது. நல்லா சுற்றி விடுவோம். தண்ணிக்குள்ளேயே கிடக்கிறதுனால இந்த மாதிரி ப்ராப்ளம். மோட்டரானது நல்லபடியாக சுற்றுது. நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அருமையாக இருக்குது. இது போன்ற வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் ஆளுன்றதை கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ ஆனது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டு கொண்டிருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது நீங்களும் ஒரு டெக்னீஷியனாக மாற முடியும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மோட்டரானது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. தொடர்ந்து நல்லா ரன் ஆகுது, சரியான டைரெக்ஷனில் ஓடுது, பாடி ஆகலை, நல்லா இருக்குது. எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் நல்லா அருமையாக ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த முறையில் தான் நீங்கள் மோட்டரானதை செக் பண்ணி பார்க்க முடியும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.